உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
அரசு நிலம் ஆக்கிரமிப்பு விவகாரத்தில் சீசிங் ராஜாவுக்கு நாற்பது லட்சம் கமிஷன் தொகை வழங்கப்பட்டதாக காவல்துறை தரப்பில் தகவல் வெளியாகியிருக்கிறது. இருபத்தி ஐந்து லட்சம், பதினைந்து லட்சம் என இரண்டு தவணைகளாக இந்த பண பரிவர்த்தனையானது செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. சேலையூர் அகரம் தென் கிராமத்தில் ஒரு ஏக்கர் அரசு நிலம் ஆக்கிரமிப்பு விவகாரத்தில் இரு தினங்களுக்கு முன்பு சீசிங் ராஜா வீட்டில் நடந்த சோதனையில் முன்னூற்றுக்கும் மேலான ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இதன் மூலம் திரட்டப்பட்டிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் சீசிங் ராஜாவுக்கு இந்த அரசு நிலம் ஆக்கிரமிப்பு விவகாரத்தில் நாற்பது லட்சம் ரூபாய் கமிஷன் தொகை வழங்கப்பட்டதாக காவல்துறை தரப்பில் தகவல் வெளியாகியுள்ளது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.